கில்லி படம் ரிலீஸ் ஆகி ஒரு ரெக்கார்ட் பிரேக்கே பண்ணிச்சு அப்படின்னு சொல்லலாம். அதே மாதிரி எல்லாருமே ரொம்ப எக்ஸ்பெக்ட் பண்ண படம் வந்து பில்லா. இந்த பில்லா படமும் கண்டிப்பாக அந்த ரெக்கார்டை வந்து பிரேக் பண்ணணும்னு சொல்லிட்டு அஜித் ஃபேன்ஸ் எல்லாருமே வெயிட் பண்ணிருந்தாங்க. ஆனால் கில்லி படத்துக்கு கிடைச்ச அந்த வரவேற்பு வந்து பார்த்திங்கன்னா பில்லா படத்துக்கு வரல. ஆனால் இன்னொரு படத்துக்கு வந்து பார்த்திங்கன்னா தீனா படத்துக்கு வந்து நல்ல ஒரு வரவேற்பு வந்திருக்கு அஜித் ரசிகர்கள்ட்ட.
நம்ம நேற்று தான் பேசிகிட்டு இருந்தோம், பில்லா படம் தான் வந்து மே 1ஆம் தேதி ரீ ரிலீஸ் பண்ண போகிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு. ஆனால் வந்து தீனா படத்தை வந்து ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. தீனா படம் கேடிவியில் தான் வரப்போகுதுன்னாங்க. ஆனால் தேட்டரில் ரீ ரிலீஸ் ஆகி நல்ல வரவேற்பை அந்த படம் வந்து பெற்றுட்ருக்கு. குறிப்பாக அஜித் ரசிகர்களை பொறுத்தவரையில் அதை வந்து செலப்ரேட் பண்ணுறாங்க. ஒரு வீடியோ கூட பார்த்தேன் நான் சோஷியல் மீடியாவில். திரையரங்குக்குள்ளே வந்து வெடி வெடித்து அதெல்லாம் கொண்டாடக்கூடிய காட்சியெல்லாம் பார்க்க முடிஞ்சுது. குறிப்பாக அது வந்து பீஸ்ட் டைமில் வந்து திரைத்தீ பிடிக்கும் அந்த பாடலுக்கு வந்து உள்ளே விஜய் ரசிகர்கள் வெடி வெடிச்சு கொண்டாடி மகிழ்வாங்க. அதே போல் இன்றைக்கும் நடந்திருக்கு அப்படின்றது பார்க்க வேண்டியது இருக்குது. தீனா படத்தை பொறுத்தவரையில் அஜித்துடைய அந்த மாஸ் சீக்வன்சஸ் எல்லாம் ரொம்பவே நல்லாயிருக்கும். அந்த மாதிரியான அஜித்தை தான் உண்மையாகவே இன்றைக்கி ரசிகர்கள் எதிர்பார்க்குறாங்க. ஆனால் அஜித் ரொம்ப சாஃப்டனாக அவர் வந்து ஒரு வேற ஒரு ஜானரில் நடிச்சிட்ருக்கார். அவர் ஒரு மாஸ் ஹீரோவாக நடிக்காமல் அவர் வந்து ஒரு பைக் ரேஸே கான்சன்ட்ரேட் பண்ணி அது ரிலேட்டடான படங்கள் நிறையா பண்ணிகிட்டு இருக்கிறாரு. அவர்கிட்ட நிறையா ரசிகர்கள் எதிர்பார்க்குறாங்க. அந்த விருந்தை வந்து அவர் கொடுக்காம இருக்கிறது தான் அவருக்கு வந்து ஒரு பெரிய நெகட்டிவாக இருந்துகிட்ருக்கு. இப்போ விஜயுடைய 69வது படத்தை பற்றி நம்ம பேசிகிட்டு இருக்கோம். 68ன்னு ரிலீஸே ஆகலை. 69வது படத்தை பற்றி பேசிகிட்டு இருக்கோம், யார் டேரக்டர் யார் ஹீரோயின் அப்படின்னு சொல்லிட்டு. ஆனால் அஜித்தை பொறுத்தவரையில் அந்த மாதிரியான டாக்ஸே இல்லை. அவர் நடிச்சிட்டு இருக்கக்கூடிய படத்தினுடைய அப்டேட்டே என்ன அப்படின்றது யாருக்குமே தெரியல. அந்த மாதிரி ஒரு ஸ்டேச்சரில் தான் அஜித் இருக்கார். அதனால தான் அஜித் ரசிகர்கள் பொறுத்தவரையில் அவருடைய பழைய படங்களாவது ரீலீஸ் பண்ணால் நல்லாயிருக்கும் அப்படின்ற ஒரு எண்ணத்தோடு காத்திருந்தாங்க. அந்த காத்திருப்புக்கு கிடைச்ச ஒரு மிகப்பெரிய ஒரு விருந்து தான் தீனா. அதே நேரத்தில் பில்லா படமுமே வந்து ஒரு சில தியேட்டர்ஸில் வந்து ஃபுல்லாக இருக்குது அப்படின்றதையும் பார்க்க முடிஞ்சுது. இப்போ கில்லி படத்துக்கு கிடச்சிருக்கக்கூடிய ஒரு வரவேற்பு பில்லா தீனா படங்களுக்கு கிடச்சிருக்கா அப்படின்றது கேள்வி தான். அந்த அளவுக்கு எல்லா தியேட்டர்லேயுமே அந்த மாதிரியான வரவேற்பை பார்க்க முடியல. பட் ஆனால் ஒரு சில தியேட்டர்ஸில் எப்பயுமே அஜித் படம் ரிலீஸ் ஆனால் அந்த ஃபஸ்ட் டே வந்து நல்ல கூட்டம் இருக்கும்ல, அந்த மாதிரியான தியேட்டர்ஸில் வந்து ஃபுட்ஃபால்ஸ் அதிகமாக இருக்குது அப்படின்றத நம்ம பார்க்க முடிஞ்சது. புக் my ஷோலையும் ticketnew.comலையும் நம்ம செக் பண்ணி பார்த்தோம். அப்போ வந்து ஓரளவு இன்றைக்கி அஜித் ரசிகர்களுடைய பெனட்ரேஷன் அப்படின்றது இந்த திரையரங்குகளில் அதிகமாக தான் இருக்குது.
இப்போ நீங்கள் சொன்னீங்க பில்லா படத்துக்கு வந்து நல்லா வரவேற்பு வந்திருக்கு அப்படின்னு சொன்னீங்க. சென்னையில் எந்தெந்த தேட்டர்லலாம் வந்து பில்லா படம் வந்து ஹவுஸ்ஃபுல்லாக இருக்குது? கம்பேரிசனாக பார்க்கும்போது எந்த படம் வந்து டாமினேட் பண்ணுது?
இப்போ பில்லா படம் வந்து சென்னை மட்டும் எடுத்து பார்த்தோம் அப்படின்னா ஏஜிஎஸ் சினிமாஸில், வில்லிவாக்கத்தில் இருக்கக்கூடிய ஏஜிஎஸ் சினிமாஸில் ரிலீஸ் ஆகிருக்கு. அங்கே வந்து பெரிய அளவில் வந்து கூட்டம் இல்லை. ஃபுட்ஃபால்ஸ் பார்த்தோம் அப்படின்னா நிறைய வந்து எம்டி சீட்ஸ் இருக்குது, நிறைய சீட்ஸ் இருக்குது. கிட்டத்தட்ட பார்த்தோம் அப்படின்னா ஒரு 15-20 சீட்டு தான் வந்து ஃபுல்லே ஆயிருக்கு. ஸோ அதுதான் அங்கே இருக்கக்கூடிய ஸ்டேட்டஸாக இருக்குது. அதே மாதிரி நம்ம அடுத்து பார்த்தோம் அப்படின்னா அண்ணா சினிமாஸ் மவுண்ட் ரோட்டில் 2 ஷோ போடுறாங்க, 7 PM 10 PM. இந்த 2 ஷோவுமே பார்த்தோம்னா அதே மாதிரி உங்களுக்கு பெரிய அளவில் ஆர்வம் இல்லை. ஒரு 20 டிக்கெட் அந்த மாதிரி தான் ஃபுல்லாக இருக்குது. மீதி எல்லாமே வந்து எம்டியாக தான் இருக்குது. அதே நேரத்தில் வந்து துரைப்பாக்கத்தில் சினி போலீஸில் வந்து 10:50 PM show வந்து ஃபுல்லாக இருக்குது. 8 PM ஷோவும் ஃபுல்லாக இருக்குது. அதுக்கப்புறம் ஜனதா தேட்டரில் பார்த்தோம்னா 9:30 PM வந்து இருக்குது. சீட்லாம் வந்து இருக்குது, நிறையா சீட்டு இருக்குது. ஒரு 10-12 சீட்டு தான் ஃபுல்லாக இருக்குது. அதே மாதிரி பார்த்தோம் அப்படின்னா மணி டாக்கீஸ் அங்கே பார்த்தோம்னா 10 PM show போடுறாங்க, அங்கேயுமே டிக்கெட் இருக்குது. மாயாஜால் மல்டிப்ளெக்ஸில் பார்த்தோம் அப்படின்னா 5:30 PM வந்து ஃபுல்லாக இருக்குது. 8:30 PM, 11:30 PM மொத்தம் 3 ஷோ போடுறாங்க ஈவினிங்கில். 8:30 PM, 11:30 PM அந்த ஷோக்கான டிக்கெட் வந்து இருக்குது அப்படின்றத பார்க்க முடியுது. ரோஹிணி சில்வர் ஸ்க்ரீன்ஸ் கோயம்பேட்டில் இருக்கக்கூடிய ரோஹிணி தேட்டரை பொறுத்தவரையில் 7:20 PM show, 7:25 PM show, 10:45 PM show, 11:15 PM show, மொத்தம் 4 ஷோ போடுறாங்க. 4 ஷோவுமே ஃபுல்லாக இருக்குது. வேளச்சேரியில் இருக்கக்கூடிய லூக்ஸ் ஐநாக்ஸ் அங்கேயுமே வந்து 2 ஷோ போடுறாங்க, 6:20 PM, 9:50 PM, 2 ஷோவுமே வந்து ஓரளவு ஃபுல்லாக இருக்குது. மரினா மால்லையும் ஃபுல்லாக இருக்குது, 2 ஷோ 6:45 PM, 10:30 PM. காசியில் பார்த்தோம்னா 2 ஷோவுமே ஃபுல்லு, 7:10, 11:10 ரெண்டுமே வந்து ஃபுல்லாக இருக்குது. குமரன் தேட்டரில் பார்த்தோம்னா மடிப்பாக்கத்தில் இருக்கக்கூடிய குமரன் தேட்டரில் 6:45 PM அங்கே வந்து சீட்டு வந்து வேக்கண்டாக இருக்குது, எல்லா சீட்டுமே ஃபில் ஆகலை. லதா சினிமாஸ் செங்கல்பட்டில் வந்து ஃபுல்லாக இருக்குது, 6:30 PM, 9:45 PM ரெண்டுலேயுமே ஓரளவு ஃபுல்லாக இருக்குது. மணி டாக்கீஸில் பார்த்தோம் அப்படின்னா மீஞ்சூரில் இருக்குது, அங்கேயுமே 6:30 PM show போடுறாங்க, அங்கேயுமே ஃபுல்லாக இருக்குது ஓரளவு. மாயாஜால் மல்டிப்ளெக்ஸை பொறுத்தவரையில் ஈசிஆரில் இருக்கக்கூடிய மாயாஜால் மல்டிப்ளெக்ஸில் 6 PM, 8:15 PM, 9:30 PM, 11:30 PM மொத்தம் 4 ஷோ போடுறாங்க. 4லேயுமே வந்து ஃபுல்லாக ஆகலை, வேக்கண்ட் இருக்குது. நம்ம பில்லா பார்க்கும்போது மாயாஜால் ஃபுல்லாமே வந்து ஓரளவு ஃபுல்லாக இருந்தது, சீட்டு வந்து வேக்கண்டாக இல்லை. பட் கில்லி படத்தை பொறுத்தவரையில் ரொம்ப நாள் அது ஓடிடுச்சுன்றதுனால என்னவோ பெருசாக வந்து ஃபில் ஆகலை அப்படின்றத கவனிக்க முடியுது. இதுதான் சென்னையை பொறுத்தவரையில் கில்லியுடைய நிலவரம். இது ரெண்டுமே வந்து நம்ம கம்பேர் பண்ணது புக் my ஷோவில். இப்போ நீங்கள் கம்பேரபிலிட்டி பார்த்தீங்க அப்படின்னா இப்போ மாயாஜால் மாதிரியான மல்டிப்ளெக்ஸில் வந்து பில்லாவுக்கான வந்து வரவேற்பு அப்படின்றது கொஞ்சம் அதிகமாக இருக்கிற மாதிரி தெரியுது. ஓவராலாக பார்த்தோம்னா இன்னுமே வந்து கில்லிக்கு ஒரு ஆடியன்ஸ் ஃப்ளோ இருக்குது அப்படின்றத நம்ம கவனிக்க முடியுது.
இப்போ இந்த ரெண்டு படத்துக்குமே வந்து டிக்கெட் ப்ரைஸ் வந்து ஒரே இதாக வைக்கிறாங்களா, இல்லை கில்லிக்கு ஒரு ப்ரைஸும் இங்கே பில்லாவுக்கு ஒரு ப்ரைஸும் வைக்கிறாங்க?
இல்லை, மோஸ்ட்லி வந்து ஒரே ப்ரைஸ் தான். ஃபஸ்ட் கிளாஸ் அப்படின்றது 125 அந்த ரேஞ்சில் சேல் பண்ணுறாங்க. செகண்ட் கிளாஸ் அப்படின்றது 59 அந்த ரேஞ்சில் வந்து சேல் பண்ணுறாங்க. மாயாஜால் பொறுத்தவரையில் மோர்லெஸ் வந்து ஒரே டிக்கெட் தான், டிக்கெட்டில் வந்து வேரியேஷன்ஸ் எல்லாம் இல்லை. இப்போ அதே மாதிரி நம்ம வந்து ticketnew.comலையும் பார்க்கலாம். இப்போ பொதுவாக வந்து புக் my ஷோவில் ticketnew.com ரெண்டில் தான் வந்து புக் பண்ணுவாங்க. ticketnew.comல பார்த்தோம் அப்படின்னா ஓரளவு கில்லிக்கு நல்ல வரவேற்பு இருக்குது அப்படின்றத பார்க்க முடியுது. கமலா சினிமாஸ் வடபழனியில் பார்த்தோம்னா 7:30 PM 11 PM ரெண்டு ஷோ போடுறாங்க கில்லி, ரெண்டுமே வந்து ஃபில்லாக இருக்குது. சங்கம் சினிமாஸில் பார்த்தோம் அப்படின்னா 6:35 PM 10:15 PM ரெண்டுலேயுமே வந்து ஓரளவு சீட்டெல்லாம் வந்து ஃபில் ஆகிருக்கு. தேவி காம்ப்ளெக்ஸ்லையுமே வந்து அதே மாதிரி ஸ்டேட்டஸ் தான், ஃபுல் ஆகலை, ஓவராலாக ஃபுல் ஆகலை. பட் ஆனால் வந்து ஒரு டீசெண்டான ஃப்ளோ இருக்குது, ஆடியன்ஸ் ஃப்ளோ இருக்குது. காசிலையும் பார்த்தோம்னா அசோக் நகரில் இருக்க காசி தேட்டர்லையும் 7:30 PM வந்து ஓரளவு ஃபில் ஆகிருக்கு. இப்போ ராக்கி சினிமாஸ்லையும் 11:05 PM 10:20 PM ரெண்டு ஷோ போடுறாங்க, அதுவுமே ஃபில் ஆகிருக்கு. அதே மாதிரி நம்ம பில்லாவுக்கும் கம்பேர் பண்ணலாம். பில்லாவுக்கு கம்பேர் பண்ணும்போது சங்கம் சினிமாஸில் வந்து 3:25 PM வந்து ஃபில் ஆகிருக்கு. 7:05 PM 10:45 PM இன்னும் ஃபில் ஆகலை. மொத்தம் 3 ஷோ போடுறாங்க. 3 ஷோவில் வந்து 6:25 PM வந்து ஃபில் ஆகிருக்கு. 7 ஆல்ரெடி ஃபில் ஆகி அது முடிஞ்சிருச்சு. 7:05 PM 10:45 PM வந்து அவ்வளோ பெரிய ஓவர்ஃப்ளோ கிடையாது. தேவி காம்ப்ளெக்ஸ்லையுமே அதே மாதிரி ரெண்டு ஷோ போடுறாங்க, 12:30 PM 4 PM ரெண்டுமே வந்து நிறையா சீட் ஃபில் ஆகாமல் இருக்குது. இப்போ கில்லி வர்சஸ் பில்லா அப்படின்னு நம்ம கம்பேர் பண்ணி பார்த்தோம்னா அதிகமான தியேட்டர்ஸில் வந்து கில்லி படம் தான் ஓடிட்டுருக்கு பில்லாவை கம்பேர் பண்ணும்போது. இப்போ இதில் இன்னொரு இன்ட்ரெஸ்டிங்கான விஷயம் என்னென்னா, அஜித்துக்கு வந்து ஒரு படம் ஓடலை, பில்லா மட்டும் இல்லை தீனாவும் ஓடுது. தீனா படத்துக்கான வரவேற்புமே வந்து நிறைய இடங்கள்ல இருக்கிறத பார்க்க முடியுது. குறிப்பாக வந்து சங்கம் சினிமாஸில் 10:15 PM வந்து தீனா போட்டிருக்காங்க. அதே மாதிரி தேவி சினிப்ளெக்ஸ்லையும் 7 PM 10:30 PM போடுறாங்க. உட்லேண்ட் தேட்டரில் வந்து 10 PM போடுறாங்க. உதயம் காம்ப்ளெக்ஸ் வந்து 6:40 PM 10:15 PM ரெண்டு ஷோ போடுறாங்க. காசியில் வந்து 11 PM போடுறாங்க, ஃபில் ஆயிருக்கு. காசியில் வந்து தீனா வந்து ஃபில் ஆயிருக்கு 11 PM. இப்போ நான் ரெண்டையும் கம்பேர் பண்ணி பார்க்கும்போது பில்லா வர்சஸ் தீனா அப்படின்னு கம்பேர் பண்ணி பார்க்கும்போது பில்லாக்கு வந்து தியேட்டர்ஸ் கொஞ்சம் அதிகமாக கொடுத்துருக்காங்க. ஆனால் அதே டயத்தில் வந்து தீனாவுக்கான இன்ட்ரெஸ்ட் வந்து ஆடியன்ஸ் காமிக்கிறாங்க அப்படின்றதையும் பார்க்க முடியுது. அஜித் ரசிகர்கள் தான் பொதுவாகவே போயிருப்பாங்க. அஜித் ரசிகர்கள் பில்லா படத்தை விட தீனா படத்துக்கு அதிகமான இம்பார்ட்டன்ஸ் கொடுத்துருக்காங்க அப்படின்றது இதுலேருந்து நமக்கு தெரிய வருது.
இப்போ கம்ப்ளீட்டாக நம்ம வந்து இந்த book my show, ticket new இதெல்லாம் வந்து எந்த படம் வந்து டாமினேட் பண்ணுது, எந்த படம் வந்து ஹவுஸ்ஃபுல்லாக ஓடிட்டுருக்கு அப்படின்னு பேசிட்டோம். ஆனால் இதெல்லாம் தாண்டி அஜித் படம் ரீ ரிலீஸ் ஆகிருக்கு, விஜய் படம் ரீ ரிலீஸ் ஆகிருக்கு. இதில் வந்து ஃபேன்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா விஜய் படம் ரிலீஸ் ஆகிற டைமில் கூட அந்தளவுக்கு எந்த பிரச்சனையும் இல்லாமல் இருந்துச்சு. அஜித் படம் ரீ ரிலீஸ் ஆன உடனே அஜித் ஃபேன்ஸ் எல்லாருமே கில்லியோட பேனரை வந்து கிழிக்கிறது, இந்த மாதிரி ஏகப்பட்ட விஷுவல்ஸ்லாம் நம்மளால் பார்க்க முடியுது. கொஞ்ச நாளாக இந்த ஃபேன் வார்லாம் இல்லாமல் இருந்துச்சு. விஜய் சார் வந்து அஜித் சாருக்கு ஹெல்ப் பண்ணுறது, இந்த மாதிரி நிறைய ஒரு பாசிட்டிவான நோட்டில் தான் இருந்துச்சு. இப்போ திருப்பியும் வந்து இந்த ஃபேன் வார் வந்து ஆரம்பிக்கிற மாதிரி தான் தெரியுது.
தமிழ் சினிமாவில் வந்து நீண்ட காலமாகவே வந்து விஜய் வர்சஸ் அஜித் அப்படின்றது தான் ஒரு போட்டியாக இருந்தது. அந்த நிலையை வந்து வாரிசு படத்துக்கு பிறகு வாரிசு வர்சஸ் துணிவுன்னு ரொம்ப பீக்கில் அது போயிட்டு இருந்தது, அந்த சண்டையெல்லாம் போயிட்டு இருந்தது. அதற்கு பிறகு அது ரஜினி வர்சஸ் விஜய் அப்படின்ற மாதிரி மாறினது. ஜெயிலர்லேருந்து அந்த மாதிரியான ஒரு கம்பேரிசன் வந்தது. அதுக்கு பிறகு லியோ படம் வந்தது. லியோ படம் வந்து ஜெயிலரை பீட் பண்ணலாம் அப்படின்னு ஒரு விஷயம். அப்புறம் அதுக்கு முன்னாடி ரஜினி ஆடியோ லான்ச்சில் பேசுனது, இது எல்லாமே வந்து ரஜினி வர்சஸ் விஜய் அப்படின்றத இண்டஸ்ட்ரியில் ஒரு டாக்காக பொசிஷன் பண்ணி வச்சுருந்தாங்க. இப்போ வந்து இந்த ரீ ரிலீஸ் படங்கள் வந்ததுக்கு பிறகு இப்போ விஜய்க்கு போட்டியாக யார் இருப்பார், அஜித்துக்கு போட்டியாக யார் இருப்பார் அப்படின்னு அந்த கொஸ்டின் மார்க் வரும்போது விஜய்க்கு போட்டியாக வந்து ரஜினி இருப்பாரா அப்படின்னு பார்க்கும்போது ரஜினியுடைய படங்கள் பெருசாக வரவே இல்லை. அப்போ உடனடியாக அஜித் அந்த இடத்துக்கு மீண்டும் பொசிஷன் பண்ணணுன்றதுக்காக அது மீண்டும் விஜய் வர்சஸ் அஜித்துன்னு இருக்கணும் அப்படின்றதுக்காக அஜித் ரசிகர்கள் ரொம்ப எதிர்பார்ப்போட காத்துட்டு இருந்தாங்க. அதை இன்றைக்கி இருக்கக்கூடிய தயாரிப்பாளர்கள், ஏற்கனவே அஜித்தை வச்சு படம் பண்ணி சக்ஸஸ் கொடுத்த தயாரிப்பாளர்கள் இந்த வாய்ப்பை நம்ம பயன்படுத்திக்கணும் அப்படின்ற ஒரு விஷயத்தை பயன்படுத்தி அவருடைய பிறந்த நாளான இன்னைக்கு வந்து 2 படங்கள் ரீ ரிலீஸ் பண்ணிடுறாங்க. ஒன்று பில்லா, இன்னொன்று வந்து தீனா. இந்த 2 படங்களுக்கும் வரவேற்பு இருக்குது. நம்ம வரவேற்பு இல்லைன்னு நம்ம சொல்ல முடியாது. ஏன்னா அஜித் ரசிகர்கள் பொறுத்தவரையில் இன்றைக்கி தமிழ் சினிமாவில் அஜித் வந்து ஒரு மிக உச்ச நடிகர். அதற்கு காரணம் அவருக்கு இருக்கக்கூடிய ரசிகர்கள். அந்த ரசிகர்கள் வந்து சோஷியல் மீடியாவில் ரொம்ப ஆக்டிவாக அக்ரெசிவாக இருக்கக்கூடிய நபர்கள். இப்போ அவங்க வந்து இந்த படத்தை எப்படியாவது கொண்டாடி தீர்த்துருவாங்க அப்படின்ற ஒரு நம்பிக்கை வந்து தயாரிப்பாளர்களுக்கு இருந்தது. அதுதான் இன்றைக்கி நடந்திருக்கு அப்படின்றத பார்க்க வேண்டியது இருக்குது. இப்போ இந்த சண்டை வந்து தொடருமா அப்படின்னு கேட்டால் எனக்கு தெரிஞ்சு இந்த சண்டை வந்து டைல்யூட் ஆயிரும் அப்படின்னு தான் எனக்கு தோணுது. ஏன்னா இன்றைக்கி ஒரு சில ரசிகர்கள் வந்து தவறுதலாக நடந்துக்கிறதுனால வந்து ஒட்டுமொத்தமாக அந்த சினாரியோ மாறிடும் அப்படின்னு நம்ம சொல்லிட முடியாது. விஜயினுடைய அணுகுமுறை அப்படின்றது ரொம்ப மெச்சூர்டாக இருக்குது. அவர் அடுத்த கட்ட நகர்வை நோக்கி அவர் போயிட்டார். அவர் வந்து தீவிர அரசியலில் ஈடுபட போகிறாரு. இன்னும் ஒரு படம் தான் நடிக்க போகிறாரு. அந்த படத்துக்கு பிறகு அவர் வந்து அரசியல் தான் இயங்க போகிறாரு. அப்படின்றப்ப அவரை பொறுத்தவரையில் எல்லாரோடையுமே வந்து நம்ம நட்பு பாராட்டணும் அப்படின்றதுக்காக தான் அஜித்துக்கு ஒரு சின்ன பிரச்சனைன்னு தெரிஞ்ச உடனே உடனடியாக அவர் வந்து கால் பண்ணி பேசுகிறாரு. இந்த மாதிரியான ஒரு நட்பு ரீதியாக அவங்க 2 பேரும் ஒரே மனநிலையில் தான் இருக்காங்க அப்படின்ற விஷயங்கள் தெரிய வருது. ஆனால் ரசிகர்களை பொறுத்தவரையில் இதை புரிஞ்சிக்காமல் அவங்க வந்து ரசிகர்கள் சண்டையில் ஈடுபடுறாங்க. அது மேபி இன்னொரு ஒரு வாரத்துக்கு வந்து பேசு பொருளாக இருக்குமே தவிர, ஏன்னா எவ்வளோ கலெக்ஷன் பண்ணது, அஜித் ரசிகர்கள் தீனா படம் இவ்வளோ கலெக்ட் பண்ணியிருக்கு அப்படின்னு சொல்லுவாங்க, பில்லா படம் இவ்வளோ கலெக்ட் பண்ணியிருக்குன்னு சொல்லுவாங்க, இன்னொரு பக்கம் வந்து விஜய் ரசிகர்கள் கில்லி படம் அவ்வளோ கலெக்ட் பண்ணியிருக்கு அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த மாதிரி அந்த ரசிகர்கள் சண்டை அப்படின்றது தொடர்ந்து கொண்டே தான் இருக்கும். ஆனால் இதுக்கு ஒரு முடிவு அப்படின்றது விஜயினுடைய அடுத்த 2 படங்களோடு அது முடிவுக்கு வந்துடும் அப்படின்றது எனக்கு தோணுது.